மாம்பழத்துக்கு ரொம்பவும் ஃபேமஸான இடம்னா நம்மளுடைய சேலத்தை சொல்லுவோம். ஸோ ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அந்த ஒரு பிரச்சனையை கேட்கறதுக்கு மட்டும் பாலிடிக்ஸில் ஒரு கட்சி, டிவிகேவோட கட்சி, அந்த தொண்டர்கள் மட்டும் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஸ்பெசிஃபிக்காக இவங்க மட்டும் போராடுறாங்க, வேறு யாரும் வரல? ஸோ அங்கே அப்படி என்ன நடந்திருக்கு? அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அனல் மின் நிலையம் இருக்குது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் நடந்திருக்கு. அது என்ன எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். மறக்காமல் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே அப்படி என்னதான் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தா சேலத்தில் மேட்டூர் அனல் மின் நிலையம்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு பேர் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கிட்ட அங்கேயே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதாவது அங்கே என்னென்னா, ஸோ பத்து வருஷமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குமே, ஸோ அவங்களுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்காக ஸோ பணி நிரந்தரமாக செஞ்சு தரணும்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால தான் டிவிகேவோட கட்சி தொண்டர்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா டிவிகேவோட கட்சி அந்த பேனரை வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை நீங்களே பாருங்கள். இந்த ஒரு ப்ரொட்டஸ்ட் எப்படி நடக்குதுன்னா, ஸோ சேலம் கோட்டை மைதானத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ அங்கே இருக்கிற வேலை செஞ்ச எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட பார்த்தீங்கன்னா ஸோ கண்டன ஆர்ப்பாட்டம் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு வராங்க. இந்த ஒரு போராட்டம் யார் தலைமையில் நடக்குதுன்னா, ஸோ தவெகவோட சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் பார்த்திபன், ஸோ இவங்களோட தலைமையில் தான் இந்த ஒரு ப்ரொட்டஸ்ட் நடக்கத்தான் சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கும் மேற்பட்டான தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. ஸோ ரொம்பவும் வேறு லெவலில் நடந்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய ஆயிரக்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ப்ரொட்டஸ்ட் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு வேலை அதிகமாக வந்துடுச்சுன்னு நான் சொல்லலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பாதுகாவலராக போலீஸ்லாம் அங்கே இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தவெகவோட கட்சி சார்பில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா ஸோ உண்ணாவிரதம் இருக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா காவல்துறை பார்த்தீங்கன்னா அனுமதிக்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை பார்த்தீங்கன்னா நடத்திக்கிட்டு தான் வராங்க. அப்புறம் என்ன, தமிழக அரசு கிட்ட பார்த்தீங்கன்னா தொலைபேசியில் பேசியிருப்பாங்க. ஸோ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணி நிரந்தரமாக செஞ்சு தரணும்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ அங்கே போராட்டம் செஞ்ச மக்கள் எல்லாரும். ஆனால் இவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அங்கே என்ன நடந்தது இன்னும் டீப்பாக பார்க்க தவெகவோட கட்சி சேலம் மாவட்டத்தோட மத்திய செயல செயலாளர் பார்த்திபன் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அனல் மின் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பணி நிரந்தரமும் கொடுக்கவில்லைன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வைரலாக பேசப்பட்டு வருது. மக்கள் இதை பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பேசப்பட்டு தான் வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு முடிவே இல்லையாடான்னு கேட்டிங்கன்னா அது என்ன எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ரொட்டஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வெளியே வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்பது நாளாக பார்த்தீங்கன்னா உள்ளிருப்பு போராட்டம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு அந்த ஒரு கம்பெனிக்குள்ளேயே. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ தான் வெளியே வந்திருக்குன்னு சொல்லணும். இது பார்த்தா ரொம்பவும் பேசப்படும் தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா ஸோ அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க மக்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு சே சேர்ந்து போய் பார்த்தீங்கன்னா விசாரிச்சதா சொல்லியிருப்பாங்க பார்த்திபன் அவர்கள். அப்புறம் என்ன, ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா உண்ணாவிரத போராட்டம் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கிற போலீஸ்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே அந்த ஒரு இடத்துக்காக அனுமதிக்கவில்லைன்னு சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறம் என்ன, அதனால் கண்டன ஆர்ப்பாட்டம் பார்த்தா நடந்துக்கிட்டு இருக்குன்னு அவங்க செய்தியாளர்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன, பொதுமக்களுக்கும் ஸோ மக்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா எதனா ஒரு பிரச்சனை வந்தாக்கா ஸோ நாங்கள் முன் வந்து நிற்போம்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக சார்பில் பார்த்தா ஸோ பார்த்திபன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரி தினமும் ஒன்று இல்லை ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனை ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். அடுத்த வீடியோவில் இதோ ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனை சந்திக்கலாம்.